காஞ்சி இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் அமைந்துள்ள காஞ்சிபுரம் மாவட்டத்தின் நிர்வாக தலைமையிட நகரமாகும், மாநகராட்சியும் ஆகும். இது ஆயிரம் கோவில்களின் நகரம், திருவிழாக்களின் நகரம் என்று பலவாறு அழைக்கப்படுகிறது. இது பாலாறு மற்றும் வேகவதி ஆறுகளின் கரையில் அமைந்துள்ளது. நம் மூவேந்தர்கள் காலத்தில் கல்வி, மருத்துவம், கட்டிடக்கலைகளில் சிறந்த இடமாக காஞ்சி இருந்தது. உலகில் உள்ள பல நாடுகளுக்கும் காஞ்சியில் இருந்து சென்ற கலைஞர்கள் பலர் கல்வி, மருத்துவம், கலைகளையும் போதித்து இருக்கிறார்கள். உதாரணமாக காஞ்சியில் இருந்து சென்று பல கலைகளையும் சீன தேசத்துக்கு கற்றுக் கொடுத்தவர்தான் பல்லவ இளவரசர் போதி தருமர். ஆக இவ்வளவு சிறப்புமிக்க காஞ்சிபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி புரிய பல வேற்றுமொழி அரசர்கள் துடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நம் மூவேந்தர்கள் ஆட்சி காலத்தில் அந்த ஆசை அவர்களுக்கு எட்டா கனியாகத்தான் இருந்து வந்தது. மூவேந்தர்களின் ஆட்சி சரிந்த போது இதனை சாதகமாக பயன்படுத்திய ஒரு வேற்றுமொழி அரசன் காஞ்சியை கைப்பற்றிக் கொள்கிறான். ஆனால் அவன் அறிந்திருக்கவில்லை போல தமிழ்வேந்தனாகிய சம்புவராயர்கள் இன்னும் வீழ்ந்து போகவில்லை என்று. வரலாற்றுக்குள் செல்லும் முன் மறவாமல் Tamil Desam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என நிலத்துக்குத்தான் எத்தனை பெயர்கள், திணைகள் வகுத்த வழிகள் என்ன? மரங்களும் மலர்களும் விலங்குகளும் உரிப்பொருளும் கருப்பொருளுமாக வகுத்த வழிகள். ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு தெய்வம், ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு தொழில், ஒவ்வொரு மண்ணுக்கும் உறவின் பதம் என ஐந்து வகைகளில் அத்தனை மனிதர்களையும் அடக்கிய தமிழரின் வாழ்வு. இடையில் நான்கு வருடங்களுக்கு ஆட்பட்ட நிலையையும் மனதில் அசை போட்டபடி காலையில் அவைக்கு வந்து அமர்ந்தார் மாமன்னர் ஏகாம்பரநாதர். காலம் எழுதிய காவிய வரிகளென அவருடைய நெற்றியில் ஏற்பட்டிருந்த கோடுகள் அவருக்கு மேலும் ஒரு மிடுக்கை ஏற்படுத்தியிருந்தது. நெற்றியிலும் முகத்திலும் கோடுகள் மட்டுமா, தலைமுடி எழுதும் நரை வரிகள் சிலவும் காதோரம் அவருக்கு சரிகை கட்டியிருந்தன. அவர் பொறுப்பேற்ற இந்த இருபது ஆண்டுகளில் தொண்டை மண்டலத்தில் அவர் செய்த மாற்றங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. மாற்றங்கள் மட்டுமா, அத்தனையும் சாதனைகள். பழுவேட்டரையர்கள், மழவர்கள், சேதியர்கள், மலையமான்கள், அதியர்கள், வானகோராயர்கள் அனைவருமே தங்கள் பொறுப்புகளில் குறைந்தொன்று சம்புவராயரின் தலைமையை ஒரு சேர ஏற்றிக்கொண்டதே அதற்கு சான்று. இந்த இருபது ஆண்டுகள் அத்தனை சிற்றரசுகளும் சம்புவராயருக்கு அடங்கியிருந்தார்கள் என்று சொல்வதை ஏகாம்பரநாதர் எப்போதுமே விரும்ப மாட்டார்.
மகிழ்ந்திருந்தார்கள் என்றே சொல்லப்பட வேண்டுமென விரும்புவார். ஒரு பேரரசனுக்கு அழகே எத்தனை சிற்றரசுகளை தம் ஆட்சியின் கீழ் மகிழ்ச்சியாக வைத்திருந்தான் என்பதுதான் இருக்கிறது என்பதே அவருடைய கொள்கையாக இருந்தது. போரற்ற சூழலும் எந்த போரையும் எதிர்கொள்ளும் வலிமையும் சம்புவராய படைவீட்டு அரசிற்கு இருக்கிறது என்பதே மக்களின் நம்பிக்கையும் நிறைவுக்கும் காரணமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் தீட்டப்படும் திட்டங்களும் ஆலோசனைகளும் பரவலான அதிகாரத்துக்கு பாதை போட்டு கொடுத்தபடி இருந்தன. ராசகம்பீரன் வழிவந்த சம்புவராயரின் படைவீட்டு அரண்மனையில் அன்று முக்கியமாக இரண்டு நகரங்களை பற்றி பேச வேண்டியிருந்தது. ஒன்று காஞ்சி, இன்னும் ஒன்று சேந்தமங்கலம். காலை நேரம் தலைமை அமைச்சர் திருநம்பியிடன் வணக்கங்களுடன் தொடங்கியது. இளைய அமைச்சராக காந்திமதி ராயர் பொறுப்பேற்றிருந்தார். அரசே, கோபால சோழரை காஞ்சியை விட்டு விரட்ட வேண்டும் என்றபோது பொறுமையாக பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டீர்கள். இப்போது அவருடைய அகங்காரம் எல்லை மீறி கொண்டிருக்கிறது. வீர வல்லாளரும் திருவண்ணாமலை என்ற சிறு எல்லைக்குள் கட்டுப்படாதவராக கண்ணனூர் சென்று தங்கிவிட்டார். அவருக்கு சூல்தானியரிடம் தீர்க்க வேண்டிய பகை ஒன்று பாக்கியிருக்கிறது. அதற்கு சமயபுரம்தான் சரியான இடம் என நினைத்து விட்டார். நம் எல்லை பரப்பின் நடுவில், அதிலும் காஞ்சியில் ஆட்சியை கைப்பற்றியிருக்கும் கோபாலரை இன்னும் நாம் விட்டு வைப்பது ஏன் என்று புரியவில்லை. திருநம்பி மன்னரின் பதிலுக்காக காத்திருந்தார். சோழர்களின் அதிகாரம் வரம்பு மீறிவிட்டது. உண்மைதான். கோபாலர் காஞ்சிக்கு சற்றும் தொடர்பே இல்லாதவர். பிற்கால சோழங்களின் தெலுங்கு வம்சாவளி வாரிசு. குருவி தலையில் பலாப்பழம் போல அவரின் தலையில் காஞ்சி. மூவேந்தர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் காஞ்சியை குறிவைத்திருக்கிறார்கள். ஆனால் வேற்று நாட்டு அரசுகள் காஞ்சியை கைப்பற்றியதே இல்லை. சோழர்கள் கைக்கு காஞ்சி வந்தது எதிர்பாராத நிகழ்வுதான். எங்கேயோ நிலை கொண்ட புயல் காஞ்சியில் வந்து கரையேறும் என்று யாருமே நினைக்கவில்லை. எந்த நாட்டின் மீதும் போர் தொடுப்பது இல்லை என்ற முடிவில் இருந்த ஏகாம்பரநாதருக்கு சோதனை. நிலத்தை ஆக்கிரமிப்பதில், நிலத்தின் மீது ஆதிக்கம் செலுத்துவதில் அவருக்கு ஒரே ஒரு நோக்கம்தான் இருந்தது. அது மக்களின் நலன். அறம் சார்ந்த அவர்களின் வாழ்வு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக எத்தனையோ மன்னர்கள் இந்த பூமியை ஆண்டுவிட்டனர். ஆண்டதால் ஏற்பட்ட பயன் என்ன என்பது மட்டும் நிற்கிறது. ஆண்ட எல்லைகளும் ஆண்டுகளும் காணாமல் போய்விடுகிறது. அந்த ஒரு காரணத்தினால் தான் தொண்டை மண்டலம் பூமியை சான்றோர்களின் தேசம் என காப்பதே தன் லட்சியம் என ஏகாம்பரநாதர் உறுதி பூண்டிருந்தார். வல்லாளருக்கு திருவண்ணாமலையை கொடுத்து ஆட்சி பொறுப்பை வழங்கிய போதும், சோழகண்ட கோபாலர் காஞ்சியை கைப்பற்றிய போதும் ஆட்சி எல்லை குறைந்து போவதை எண்ணி அவர் கலங்கவே இல்லை. நமக்கு கட்டுப்பட்ட ஒரு அரசாக இருந்தால் போதும் என்றே நினைத்தார். அதே நேரத்தில் தன் லட்சியத்துக்கு குறுக்கே வருபவர்களை எதிர்கொண்டு போராட வேண்டும் என்பதில் அவருக்கு மாற்று கருத்து இருக்கவில்லை. இப்போது திருநம்பி எடுத்து இயம்பும் நிலைமையும் ஏகாம்பரநாதர் யோசித்து போருக்கு சம்மதித்தார்.
கோபால சோழரை வீழ்த்துவதற்கான போர் பிரகடனத்தை அறிவித்தார். துர்க்கியர்களை வீழ்த்துவதற்காக பல பிராந்தியங்களும் சென்று சேகரித்த பணம் ஒரு கோபாலரை தாக்குவதற்கு பயன்பெறட்டும் என நினைத்து கொண்டார். கோபாலருக்கு ஓலை அனுப்புங்கள். வரும் வைகாசி வளப்பறை முதல் முகூர்த்த நாளில் போர். தளபதி மூலமாக போருக்கான ஆயத்தங்கள் நடக்கட்டும். ஊர்படை உளவுப்படை வீரர்களையும் தயாராக இருக்க சொல்லுங்கள். ஆயுதங்கள், யானை, குதிரை எல்லாம் போர்க்குறியை உணரட்டும். நட்பு நாடுகளுக்கும் அரச முத்திரையிட்டு என் எழுத்தாகவே தகவல் அனுப்புங்கள். அமைச்சரே. இரவு padaiveedu அரண்மனை கோட்டை சுவர் காவல் மாடத்தில் நின்றபடி நகரத்தை பார்த்தார் அரசர். நகரத்தில் அல்லங்காடிகளில் தானியங்கள், பட்டு ஆடைகள், பித்தளை பாத்திரங்கள், பானைகள், தானியங்கள் விற்கப்படுவதைக் கண்டார். ஏராளமான வண்டி மாடுகள் கடை வீதியின் அருகே ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. அவருடைய எண்ண அலைகள் அடுத்து அடுத்து வந்து மோதிய வண்ணம் இருந்தது. அமைச்சர் திருநம்பி காஞ்சியை நோக்கி படையெடுக்க வேண்டுமென காலையில் கேட்டுக்கொண்டதும் அதற்கு தானும் சம்மதித்து உத்தரவிட்டதும் நினைவுகளை புரண்டு கொண்டிருந்தது. ஏகாம்பரநாதர் தொடுக்கும் முதல் போர் எது? நாட்டு நடப்புகளில், போர் பயிற்சிகளில் அவருடைய ஈடுபாடு நாடுகள் அறிந்ததுதான். போருக்கு தயாராகவும் போரை விரும்பாதவராகவும் இருந்தார் அவர். ஆட்சிப்படுத்திய வீரம், சாம்பல் பூத்த நெருப்பு, காஞ்சியில் நடக்க இருக்கும் போர். இனி யாரும் போர் தொடுக்க அஞ்ச வேண்டும். அதைத்தான் திட்டமிட்டு கொண்டிருந்தார் மன்னர் ஏகாம்பரநாதர். காடவராயர், cholar, வானகோவராயர், pallavarayar ஆகிய உதவிகளை எல்லாம் கேட்க வேண்டியது இல்லை என முடிவெடுத்தார். ஒரு சுண்டைக்காய் அரசனை அடக்க இவ்வளவு ஆதரவை திரட்டுவதும் கூட வீரத்துக்கு இழுக்குத்தான். sambuvaraiyar இன் படை ஒன்று போதும். பிரிஞ்சிபுரத்தில் உள்ள படையணியை மட்டும் வைத்து காஞ்சியை மீட்டால் என்ன? அவருக்குள் ஒரு சவாலான உணர்வு மேலோங்கிக் கொண்டிருந்தது. தளபதியை வர சொல்லுமாறு மெய்காப்பாளர் பழனிவேலிடம் சொல்லி அனுப்பினார். இரவு நேரத்தில் உடனே வர சொன்னார் என்றால் அதற்கு முக்கிய காரணம் இருக்குமென சோழகனாருக்கும் நன்கு தெரியும். கிழக்கு காவல் கோட்டத்தை நின்றபடி பார்த்து கொண்டிருந்த ஏகாம்பரநாதனின் அருகில் வந்து, வணக்கம் அரசே என்றார் சோழகனார். சோழகனாரே, நாம் ஏன் பத்து நாட்கள் காத்திருக்க வேண்டும்? இன்னும் இரண்டு நாட்களை காஞ்சியை நோக்கி படையெடுத்தால் என்ன? இஞ்சே படையெடுப்பதென்றாலும் சம்மதம்தான். மற்ற சிஸ்டர்களோடு ஆலோசிக்க நினைப்பதால் தான் அவகாசம் எடுத்துக்கொள்வதாக நினைத்தேன் அரசே. அரசர் சோழகனாரை நெருங்கி வந்து நட்பரசுகளின் உதவியை கேட்க வேண்டாம் என முடிவெடுத்தேன். நாமே இந்த போரை எதிர்கொள்ளலாம் என்றார். ஆமாம் அரசே, துருக்கியர்களை வெல்வதற்கு திரட்டிய படையை கொண்டு இந்த கோபாலரை வெல்ல நினைப்பது தேவையற்றது. நம்முடைய படையணியின் சிறு பிரிவு போதும். ஒரு சிறு அரசனை பெரும்படை கொண்டு வெல்வது தேவையற்றதுதான்.
அதே நேரத்தில் ஒரு பேரரசன் சிறு மன்னனோடு மோதி தோற்றுவிடவும் கூடாது. யாரையும் குறைத்து மதிப்பிடாதே என்பதே என் தந்தை சொன்ன வேத வாக்கு. அதனால்தான் நான் நட்பரசுகளின் தேவையை உத்தேசித்தேன். இப்போது அது தேவையற்றது என்று முடிவுக்கும் வந்துவிட்டேன். அமைச்சரிடம் காலையில் விலக்கி விடுகிறேன். அமைச்சரிடம் மாற்று கருத்து இருக்காது என்றே நினைக்கிறேன். சக்கரவர்த்தி வீரசம்புவர் காலத்தில் இருந்தே அவரை நன்கு அறிவேன். நம்முடைய படைப்பிரிவின் வீரத்தை நன்கு அறிந்தவர். அவர் மாற்று கருத்தை முன்வைக்க மாட்டார். உங்கள் திரு எழுத்து பதித்த ஓலைகளை நாளை காலையில்தான் சிற்றரசர்களுக்கு அனுப்ப இருக்கிறேன். கோபால சோழருக்கும் போர் அறிவிப்பு ஓலை அனுப்பவில்லை. மறுநாளே போர் என்பதை அவனுக்கும் நாளை ஓலை அனுப்பி தெரிவிக்க செய்கிறேன். அரசர் ஏகாம்பரநாதர் பொருள் பொதித்த பார்வையோடு சோழகனாரை பார்த்தார். செஞ்சோம் வெஞ்சோம் என இருக்க வேண்டும். படைப்பிரிவுகளுக்கு வேகமாக உத்தரவிடுங்கள். இன்னும் ஓர் இரவு தான் பாக்கியிருக்கிறது. பிரம்மதேசம் யுத்த களம். பாலாற்றங்கரையை ஒட்டி பிரம்மதேசத்தில் sambuvaraiyar இன் படைப்பிரிவுகள் முகாமிட்டிருந்தனர். அதிகாலையிலே அங்கிருந்த ராசேந்திர சோழ நினைவிடத்திலும் கொற்றவை கோயில் வழிபாடுகள் செய்து முடிக்கப்பட்டனர். காஞ்சியை நோக்கி முதல் பிரிவில் யானைகள் முதல் இரண்டு வரிசைகளை பிரம்மாண்டமாக அணிவகுத்து நின்றன. அதிலே அரசர், தளபதி, எல்லை காவல் படை தலைவர்கள் போன்றவர்கள் இருந்தனர். குதிரைப்படை பெரும் திரளாக புழுதி கிளம்பியபடி இருந்தது. முன்னங்கால்களால் தரையை கிளறி ஆவேசம் கொண்டிருந்தனர். உதய நேரத்தை எதிர்பார்த்து தந்துபியும் முரசும் முழங்கட்டுமென காத்திருந்தனர். போர் நாட்களுக்கான பிரத்யேக உணவுகள் எளிமையானவை. கூழும் கேப்பைக்களியும் வெங்காயம் இஞ்சி சாறும் நாலாபுரமும் நூற்றுக்கும் மேற்பட்ட பானைகள் வைத்து வழங்கப்பட்டு கொண்டிருந்தனர். இடித்து வைத்த அரிசி மாவில் மஞ்சள் தூளும் பனை வெல்லமும் இன்னும் சில மூலிகைகளும் கலந்து மூட்டை மூட்டையாக தயார் நிலையில் இருந்தன. பழனிவேல் காந்திராயன், வேலாயுதம் பிறைசூடன், சம்பந்தன் மயிலவேலன், கடம்பன் படவேட்டையான், பலராமன் பச்சையப்பன், ராசசேகரன் சாரதி ராமசேசன் என கண்ணில் பட்ட வீரர்களையெல்லாம் கண் அசைவில் உற்சாகப்படுத்திய வண்ணமிருந்தார் அரசர் ஏகாம்பரநாதர். யானைகள் நிலை கொள்ளாமல் தலையை ஆட்டியும் கால்களை மாற்றி மாற்றி வைசும் அசைந்தபடி இருந்தனர். அவற்றின் மீது அமர்ந்திருந்த படை வீரர்களின் மன ஓட்டத்தை உணர்ந்துதான் அவை அப்படி சீறினர். படைவீட்டிலிருந்து புறப்படும் போதே வீரபத்திரனுக்கும் கிடாய் விட்டு வழிபட்டு விட்டு கிளம்பியிருந்த போதும் போர் முனையில் மீண்டும் கொற்றவை கோயிலை சேவல் அறுத்து ரத்தம் தெளித்து வீர வழிபாடு நடந்தது.
நவகண்டம் கொடுத்து வழிபடுவதை சம்புவராயர்கள் எப்போதுமே விரும்புவது இல்லை. வீரன் தன் உடம்பில் ஒன்பது இடங்களை வெட்டிக் கொள்வதே நவகண்டம் எனப்பட்டது. அரிகண்டம் என்ற இன்னொரு பலிமுறையும் இருந்தது. அது வீரன் ஒருவன் தானே கழுத்தை அறுத்து கொண்டு பலியிட்டுக் கொள்ள வேண்டும். வானகோவராயர்கள் அதிலே நம்பிக்கை உள்ளவர்கள். ஒரு வீரன் தன்னைத்தானே பலியிட்டுக் கொண்டு சாவது எந்த விதத்தில் படைக்கு உதவும்? ஒரு வீரன் குறைந்து போவதை தவிர என்பது செங்கேணி அம்மையப்ப sambuvaraiyar எழுதிய கேள்வி. தலைமுறைக்கும் அதை பின்பற்றி வந்தனர் சம்புவராயர்கள். அதிலும் சடங்கு சம்பிரதாயங்களில் விருப்பமற்ற ஏகாம்பரநாதர் அதை அறவே வெறுத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். கிடாய் அறுப்பதும் சேவல் அறுப்பதும் கூட அவருக்கு விருப்பமில்லாத சடங்குகள் தான். பல்லாயிரம் வீரர்களின் நம்பிக்கைக்கு கட்டுப்பட்டு அதை கேள்வி கேட்பது இல்லை. அதே போன்று எதிரே ஒரு காத தூரத்தில் பாலாற்று மறுகரையில் கோபால சோழரை படை முகாமிட்டிருந்தது. முறைப்படி இருபுறமும் தந்தூவி முளையினால் போர். சூரிய கதிர்கள் பூமியின் மீது பட்டு ஒளிரத் தொடங்கியது. padaiveedu அரசின் சங்கு ஊதப்பட்டதும் தந்தூதுவிகள் ஊதப்பட்டனர். எதிர்ப்புறத்திலும் முரசம் முழங்கிச்சு. ஒரே நேரத்தில் ஓர் ஆயிரம் சிறுத்தைகள் சீறி பாய்வது போல சம்புவராயரின் படையணி புறப்பட்டது. வெற்றிவேல் வீரவேல் என்று முழங்கிக் கொண்டு அம்பு போல புறப்பட்டது படைவீட்டு புரவிகள். வாள்கள், வேல்கள், கேடைகள் ஒன்றின ஒன்று உரசிக் கொண்டிருந்த சலசலப்புகள், குளம்படி யோசை, புழுதி என பரபரப்பின் நெடி கண்ட கோபால சோழரி படை ஓரடி முன்னேறுவதற்குள் padaiveedu படை ஈரடி முன்னேறிவிட்டது. நெருங்க நெருங்க எதிரே எதிரே இரண்டு பாறைகள் உருண்டு வருவது போல காட்சி. முதல் வெட்டு யாருடையதாக இருக்கும் என்ற ஒரு வெறித்தனம். மோதுவதற்கு ஒரு நொடிக்கு முன் யானை படையை பின்னுக்கு தள்ளிவிட்டு குதிரை படைகள் எதிர் முகாமின் படைக்கில் நுழைந்தனர். கோபாலரின் பட வீரர்களின் தலைகள் பல பந்து போல உருண்டு வீழ்ந்தனர். வில்லாளிகள் தூரத்தில் இருந்தே எதிரிகள் மீது அன்பு மழை பொழிந்தனர். ஈட்டிகள் மார்பை பிளந்து மறுபக்கம் வந்து நின்றனர். எங்கும் அலறல் ஓலம். ஒரு நொடி தாமதிக்காமல் முதல் ஒரு நாளைகள் எவ்வளவு பேரை வீழ்த்துகிறோம் என்பதை வெற்றியை தீர்மானிப்பதாக இருக்கும். கோபாலனை படை அணியினரும் சளைத்தவராக இல்லை. புற்றிசல் போல வெவ்வேறு திசைகள் இருந்து பாய்ந்து வந்தனர். எதிர்பாராத தருணத்தில் பக்கவாட்டு பாதைகளது திடீர் தாக்குதல், குத்திட்டு விசைகள் பக்கவாட்டிலிருந்து வந்த படை வீரர்கள் மீது எறியப்பட ஒரே நேரத்தில் பத்து பேர் செத்து விழுந்தனர். காயம்பட்ட குதிரைகளும் யானைகளும் போர்க்களத்தில் இரத்த சகதியில் புரண்டு கொண்டிருந்தனர். படைவீட்டு பழனிவேல் எறிந்த ஈட்டியொன்று குதிரையின் கழுத்திலே பாய்ந்து அதன் மீதிருந்த வீரனை நெஞ்சு வரை சென்று நின்றது. குதிரையோடு சாய்ந்தான் அவன். அடுத்து அடுத்து பழனிவேலின் கைக்கு ஈட்டிகளை கொடுப்பதை இரண்டு வீரர்களை முனைப்பாக இருந்தனர். களத்திலே எதிர்படையினரால் வேகமாக வாளை சுழற்றுபவர்களையே குறிவைத்து வீழ்த்தினான் பழனிவேல்.
எதிரிகளின் குதிரைகளையும் வீரர்களையும் சேர்த்து ஒரே ஈட்டியில் வீழ்த்துவது அசாதாரணமானது. ஈட்டியை காற்றை கிழித்து கொண்டு செல்லுமாறு செலுத்தி குதிரையின் கழுத்தையும் வீரனின் மார்பையும் சேர்ந்த கோணத்தில் எறிவது எல்லா நேரத்திலும் சாத்தியப்படாது. குதிரை பின்னங்காலை நெஞ்சி தலையை உயர்த்தி கனைக்கும், அதுதான் தருணம். நொடி பொழுது தாமதித்தாலும் ஈட்டி வேறு எங்கேயோ போய் விழும். அல்லது குதிரை மட்டுமோ இல்லை வீரன் மட்டுமோ வீழ்வார்கள். காலம் கழித்து அறிந்து வீசுவதில் ஏகாம்பரநாதருக்கு அடுத்தபடியாக பழனிவேலும் காந்திமதிராயரும் பம்பரமாக செயல்பட்டனர். சில வீரர்கள் தங்கள் ஒரே அம்பினால் இரண்டு காலால் படையினரை வீழ்த்துவதை முனைத்திருந்தனர். இடைவிடாத வாழ சுழற்சி, கேடயங்களை மோதும் வாளின் சத்தம் இடியென கேட்ட வண்ணம் இருந்தது. யானை மீது அமர்ந்திருந்த ஏகாம்பரநாதர் சோழரின் யானைப்படை வீரர்களை கிட்டத்தட்ட காலி செய்து விட்டார். ஒவ்வொரு ஈட்டிக்கும் ஒவ்வொரு வீரன். பதிலுக்கு அவர்கள் அனுப்பும் ஈட்டிகள் சில நேரம் மன்னரின் கேடயத்திலோ அல்லது யானையின் நெற்றியிலே கட்டியிருந்த பித்தளை பட்டத்திலோ பட்டு கீழே விழுந்தனர். ஏகாம்பரநாதரின் யானையை வீழ்த்திவிட்டால் அவரை நிலைகுலைய செய்துவிடலாம் என்பது கண்டன் வகுத்த திட்டம். அதற்காகவே நூறு பேர் தொடர்ந்து அவருடைய யானைகளை குறிவைத்து ஈட்டிகளையும் அம்புகளையும் எய்த வண்ணம் இருந்தனர். பிறைசூடன் எறிந்த எரிவிசை ஈட்டி பந்தொன்று அதன் நூறு பேரையும் ஒரு நொடியில் நிலைகுலைய செய்தது. நான்காம் நாழிகையில் எதிரி படையின் பெரும் பகுதி யானைகள் களத்திலே குற்றுயிராக கிடப்பதை பார்த்தார் ஏகாம்பரநாதர். அவர்களை படைத்தலைவன் வீரர்களுக்கு கட்டளையிட்டு வேகம் காட்டிக் கொண்டிருந்தான். படைவீட்டு படைகள் தொடர்ந்து முன்னேறி கொண்டிருந்தனர். பிரம்ம தேசத்திலிருந்து பாலாச்சங்கரையை வழியாக காஞ்சி மாநகரை நோக்கி படைகள் முன்னேறினர். கோபால சோழருக்கு தோல்வி பயம் தொற்றிருக்க வேண்டும். காஞ்சி படையினரை சிறிது நேரத்திலே போர் நிறுத்த சங்கு ஒலிக்க வைத்து விட்டது. சங்கு ஊதப்பட்ட அடுத்த நொடியிலே இரு தரப்பு வீரர்களும் ஆயுதங்களை அடக்கிவிட்டனர். கோபாலா தோல்வியை அறிவித்து விட்டார். தளபதி சோழகனார் நான்கு விதமான படை வீரர்களுக்கும் கட்டளையிட்டு கட்டளையிட்டு குரல் களைத்து போயிருந்தார். மன்னரை நெருங்கி வந்து, அரசே, இங்கே padaiveedu அமைக்க சொல்கிறேன். கோபாலரையும் இங்கே அழைத்து வரும்படி ஆள் அனுப்புகிறேன் என்றார். உச்சி பொழுது நேரத்திலே போர் முடிவுக்கு வந்துவிடும் என்று ஏகாம்பரநாதர் நினைக்கவே இல்லை. உடனடியாக padaiveedu முகாம் ஒன்று அங்கே அமைக்கப்பட்டது. வீரர்களும் தாகம் தீரும் பொருட்டு எலுமிச்சை, இஞ்சிச்சாறு, பனைவெல்லம் இட்ட அரிசி மாவு என வாய்க்கு வேலை கொடுக்க ஆரம்பித்தனர். ஓய்வெடுக்கும் பொருட்டு கட்டிலில் அமர்வதற்கு சென்ற ஏகாம்பரநாதர் குதிரை குளம்பொடி சத்தம் கேட்டு வெளியே வந்தார்.
கோபாலரை அழைக்க சென்ற சோழகனார் குதிரையில் வருவது தெரிந்தது. அவருடைய வேகத்தை கண்டு வீரர்கள் சுதாரித்து எழுந்து வாளையும் கேடயத்தையும் எடுத்துக்கொண்டு நின்றனர். மன்னா, மன்னா, மோசம் போய்விட்டோம். தெலுங்கு தேசத்திலிருந்து முத்தப்ப நாயக்கனின் படை கோபாலகண்டனுக்கு துணையாக வந்து சேர்ந்திருக்கிறது. மீண்டும் போர் அறிவிக்கப் போகிறான். ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் அனைவரும் தயாராக வேண்டும் கூறிவிட்டு முகாமிலிருந்து வேகமாக அவர் வெளியேற ஏகாம்பரநாதர் தன் யானைக்கு மீது ஏறி அமர்ந்தார். படைவீட்டு படையினர் சுதாரித்த அதே நொடியில் மீண்டும் சங்கு முழங்கியது. முத்தம்ம நாயக்க படையினர் வீறு கொண்டு வருவது தெரிந்தது. சக்கர வியூகம் அமைக்கும்படி கட்டளையிட்டார் ஏகாம்பரநாதர். வட்ட வட்டமாக வீரர்கள் சுழன்று முன்னேறும் வியூகம் அது. சக்கர வியூகம் அடிப்படையாக புரிந்து கொண்ட நாயக்க படையினர் ஏகாம்பரநாதரை சுற்றி தாமர வியூகத்தை ஏற்படுத்தினர். ஒவ்வொரு இதராக நெருங்கி நெருங்கி வந்து ஏகாம்பரநாதரை வீழ்த்துவது என முடிவெடுத்தனர். யானையின் மீது ஏறி நின்றவாறு ஈட்டிகளை வீசி தாமர எதிரி தடையை தகர்த்து முன்னேறி கொண்டிருந்தார் ஏகாம்பரநாதர். அவரை தனிமைப்படுத்தி வேறு திசைக்கு ஓரம் கட்டும் உத்தியை தீவிரமாக இருந்தது தெலுங்கர் படை. வேகமாக வியூகத்தை உடைக்கவில்லை என்றால் பிறகு வெளியேறுவது கடினமாகிவிடும். மன்னர் தாமர வியூகத்தை சிக்கி இருப்பதை அறிந்து பழனிவேலும் காந்திமதி ராயரும் நொடிக்கு தாமதிக்காமல் சங்கிலி குண்டத்தை சுழற்சி கொண்டு அந்த வியூகத்தை உடைப்பதை முனைத்தனர். சில நொடிகள் தாமதித்தாலும் மன்னருக்கு ஆபத்து. பழனிவேலுவையும் காந்திமதி ராணியும் முன்னேற விடாமல் எதிர்ப்படை முற்றாக சூழ்ந்து கொண்டது. மன்னர் ஏகாம்பரநாதர் துரிதமாக ஒரு முடிவெடுத்தார். தன் அன்பு யானையை மெல்ல தடவி கொடுத்தார். அதன் காதினில் அன்பு ஒன்றை நுழைத்தார். மதம் பிடித்தது போல பிளிரியது யானை. வியூக கேடயங்களை துவம்சம் செய்ய ஆரம்பித்தது. வீரர்களை கால்களால் மிதித்து துதுக்கியால் வீசி எறிந்து வெறிகொண்டு பாய்ந்தது அந்த யானை. வியூகம் உடைந்து விட்டது. பதற்றத்தில் சிதறிய வீரர்களை அடுத்தடுத்து அம்புகளால் வீழ்த்திவிட்டு வெளியே வந்தார் மன்னர் ஏகாம்பரநாதர். யானைக்கு பயம் இன்னும் தீரவில்லை. அது மிரண்டு ஓடிய வண்ணம் இருந்தது. பதறி ஓடிய அதை கட்டுப்படுத்துவதற்கு பாகன் பாடு திண்டாட்டமாகிவிட்டது. விரைவிலே போர் சங்கு முழங்கியது. கோபால சோழரை தரப்பில் இருந்து முந்திக் கொண்டு முழங்கியது இருந்தே அவருடைய அச்சம் வெளிப்பட்டு விட்டது. மறுநாள் அவர்கள் பக்கமிருந்து போரிடுவதற்கு மேலும் வீரர்கள் வருவிக்கப்படுவார்களோ என யோசித்தார் சோழகனார். நாமும் நம் நட்பு நாட்களுக்கு தகவல் சொல்லிவிடுவது நல்லது. நாளை அவர்கள் இன்னும் பெரும் படையை திரட்டி வந்தால் சிரமம் என நினைக்கிறேன்.
நேற்று இருந்த உறுதி இன்று குலைந்து விட்டது ஏன்? மன்னா, அவர்களுக்கு தெலுங்கு தேசத்தில் இருந்து ஆதரவு வரும் என நாம் எதிர்பார்க்கவில்லை. அதனால்தான் அதைத்தான் நாம் சுலபமாக எதிர்கொண்டு விட்டோமே. இல்லை, இன்னும் படை திரண்டு வருமோ எனத்தான். முன்னரே போர் தகவலை அறிவித்துவிட்டு போர் தொடுத்திருந்தால் சரி. நாமோ துணிவிடம் புறப்பட்டு விட்டோம். இப்போது திடீரென அவர்களை துணைக்கு அழைப்பது தவறு. என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் நாளை எதிர்ப்படைகள் புதிதாக யாரும் இடம்பெற வாய்ப்பு இல்லை. அரசர் ஏகாம்பரநாதர் உறுதியுடன் சொன்னார். அமைச்சர் அமைதியாக இருந்தார். கோபாலகண்ட cholar எஞ்சே போரிடும் மனநிலையில் இல்லை. போரை முடிக்கவும் குறித்த நேரத்துக்கு முன்பே சங்கு முழங்கியதையும் கவனித்தேன். மதியம் முடித்த போரை மீண்டும் தொடர்ந்திருக்க வேண்டாமே என்ற வருத்தம் அவருக்கு ஏற்பட்டிருக்க வேண்டும். இந்த பேரிழப்புக்கு பிறகு தெலுங்கு படையினர் மேலும் தங்கள் உயிரை பணயம் வைப்பார்கள் என நினைக்கவில்லை. அப்படி இன்னும் தெலுங்கு படை இங்கே வந்தால் அதை எதிர்கொள்ளவும் நாம் தயங்கக்கூடாது. தளபதியாரே, இன்னும் ஈசன் வாளை நான் உரையிலிருந்து எடுக்கவில்லை. அதிலிருந்தே தெரிய வேண்டாமா? ஈசன் வாளை கொண்டு போராட வேண்டிய அளவுக்கு தகுதியான போர் இன்னும் உருவாகவில்லை என. மன்னர் காட்டிய உறுதியை தலைவணங்கி ஏற்றுக்கொண்டார் அமைச்சர். மன்னர் சொன்னது சரிதான். மறுநாள் காலை நாயக்கப்படையினர் அவர்கள் தேசத்துக்கே திரும்பி போய்விட்டதாக சொன்னான் தூதுவன். வெள்ளை கொடியுடன் சமாதானம் பேசுவதற்கு கோபாலர் வருவதாகவும் சொன்னான். அமைச்சர் திருநம்பி பெருமிதமாக மன்னரை பார்த்தார். எந்த துணை அரசின் உதவியும் இல்லாமல் காஞ்சியை மீட்டிருக்கின்றீர்கள். நாங்கள் அனைவரும் அஞ்சிய போதும் நீங்கள் நிலை குலையாமல் இருந்தீர்கள். இந்த வெற்றி சாதாரணமானதல்ல. தனி ஒருவராக வென்று நிலம் காத்திருக்கிறீர்கள். அமைச்சர் திருநம்பி மன்னரை நெஞ்சோடு அணைத்துக் கொண்டார். தனி ஒரு அரசாக வென்று மண் கொண்ட அரசர் என பாராட்டுவதில் பெருமை கொள்கிறோம் என்றார் இளைய அமைச்சர் காந்திராயன். சகலலோக சக்கரவர்த்தி வென்று மண் கொண்டார் வாழ்க என ஆவேசமாக முழங்கினான் பழனிவேல். அது போர்க்களமே அதிரும்பட்டியாக முழக்கமாக இருந்தது. வீரர்கள் அவரவர் இருந்த இடங்களில் இருந்தே வாழ்க வென்று மண் கொண்டார் என பெரும் குரல் எடுத்து முழங்கினார். மன்னர் இருந்த முகாமுக்கு வெள்ளை கொடியோடு ஆயுதங்கள் இன்றி வந்து கொண்டிருந்தார் கண்ட கோபால cholar. முகாம் நோக்கி அவர் வரும் வழி எங்கும் வீரர்கள் சூழ்ந்து நின்று வென்று மண் கொண்டார் வாழ்கவென முழங்கினார். ஆங்காங்கே குருதி வெள்ளத்தில் கிடந்த யானைகள் மீது ஏறி நின்று அவர்கள் ஏற்படுத்திய கூச்சல் கண்ட கோபாலரை அச்சுறுத்திருக்க வேண்டும். அவன் முடி துறந்து கைகளை உயர்த்தி தன் தோல்வியை தெரிவித்துக் கொண்டிருந்தான்.
காஞ்சி மீண்டும் sambuvaraiyar கைக்கு வந்தது பேரரசின் பெரும் பெருமை. நாட்டின் ஒரு வார விழாவாக கொண்டாட உத்தரவிட்ட அமைச்சர் திருநம்பி வெஞ்சு மண்கொண்டார் என்ற பட்ட பெயரை கல்வெட்டில் பதிக்குமாறும் ஆவண செய்தார். இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக சுங்கம் தவிர்த்த சோழ மரபினரான சம்புவராய மன்னரான வெஞ்சு மண்கொண்டார் குடிப்படை வீரர்களின் வரியை நீக்கியதாக அறிவித்தார்.
இது போன்ற வீரம், ஆளுமை குறித்து உண்மையான வரலாற்று நிகழ்வுகளை பற்றி தெரிந்து கொள்ள Tamil Desam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் தகவல்களை அறிய Tamil Desam இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். காணொலியின் இறுதியாக இது Tamil Desam வலையொலி, நான் உங்கள் செல்வா.